கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு ரூபாய் 22 கோடி மதிப்பீட்டில் அருங்காட்சியகம் அமைக்க உத்தரவிட்ட தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தல் மற்றும் பாராட்டு விழா நிகழ்ச்சி ஜெயங்கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்ட சோழபுரத்தில் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரூபாய் 22 கோடி மதிப்பீட்டில் அருங்காட்சியகம் அமைக்க உத்தரவிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தல் மற்றும் பாராட்டு விழா நிகழ்ச்சி ஜெயங்கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றும் போது ராஜேந்திர சோழனின் ஆளுமை மற்றும் அவரின் வெற்றிகளை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து முதல்கட்ட பணிகள் முடிவடைந்துள்ளது. சோழர்களின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் அருங்காட்சியகம் அமைக்கும் போது நமது தமிழர்களின் வரலாறு தொன்மை உலகிற்கு தெரிய வரும். தற்பொழுது அதனை அழிக்க சிலர் துடித்து கொண்டிருக்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகமே இல்லை, அதற்கு வேறு பெயர் சூட்டத் துடிக்கிறார்கள். சோழர்களை விட மற்ற மன்னர்களின் வரலாற்றை பெரிதுபடுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சோழ மன்னர்களின் பெருமையை, அவர்களின் வரலாறு ஆகியவற்றை நிலைநிறுத்த வேண்டுமென்றால் இவ்வகையான அருங்காட்சியகம் அமைக்க வேண்டியது அவசியமாகும். ராஜேந்திர சோழன் மீது உள்ள பற்றின் காரணமாக இப்பகுதியில் உள்ள கிராமங்களில் குறைந்தது 5 பேருக்காவது ராஜேந்திரன் என பெயர் சூட்டி வருகிறார்கள். ராஜேந்திர சோழனின் தந்தை ராஜராஜ சோழன் ஆட்சி செய்த தஞ்சாவூரில் கூட ராஜராஜன் என்கிற பெயரை விட ராஜேந்திரன் என்ற பெயரையே அதிக அளவில் சூட்டியுள்ளார்கள் என ஆய்வில் தெரிய வருகிறது. பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதியில் கூட ராஜேந்திரன் என்ற பெயர் அதிக அளவில் உள்ளது. ராஜேந்திர சோழனின் ஆளுமை, அவரின் வெற்றி ஆகியவற்றை பறைசாற்றும் வகையிலேயே இவ்வகையான ராஜேந்திரன் என்ற பெயரை மக்கள் அதிக அளவில் சூட்டி வருகின்றனர். இவ்வாறு சிறப்பு வாய்ந்த ராஜேந்திர சோழன் நமது மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தது நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடியதாகும். எனவே ராஜேந்திர சோழனுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் அருங்காட்சியகம் அமைக்கும் பணி விரைவில் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என கூறினார். நிகழ்ச்சியில் முன்னாள் IAS Rajendran, Jayankondam MLA காசோகா கண்ணன் உள்ளிட்ட வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தில் இருந்த மன்னருடைய பெயர்கள் எந்த அளவிற்கு மற்ற பகுதிகளுக்கு பரவி இருக்கிறது என்று அதையும் ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்த்தேன். ராஜேந்திர சோழனுடைய தந்தை ராஜராஜ சோழன் தஞ்சையிலிருந்து ஆட்சி புரிந்தவர். இங்கே இருக்கின்ற கோயிலுக்கு முன்பாகவே அவர் அந்த மருந்தீஸ்வரர் ஆலயத்தை அமைத்தவர் என்ற பெருமை கொண்டவர். ஆனால் ராஜராஜன் என்ற பெயர் இருப்பதை விட தஞ்சை மாவட்டத்தில் ராஜேந்திரன் என்ற பெயர் தான் அதிகம் உண்டு. அதே போல தென் மாவட்டங்கள் பாண்டிய மன்னனுடைய ஆட்சியில் இருந்த மாவட்டம், அங்கேயும் ராஜேந்திரன் என்ற பெயர் இருக்கிறது என்பதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிற ஐயா அவர்கள் அவரே நிரூபித்தார். அவருடைய அந்த ராஜேந்திரன்.
இன்னும் சொல்லப்போனால் கொங்கு மண்டலம் தாண்டி கேரளாவிலும் ராஜேந்திரனுடைய பெயர் இருக்கிறது. எந்த அளவிற்கு ராஜேந்திரன் சோழனுடைய ஆளுகை அவர் இருந்திருக்கிறது, இன்றைக்கும் அவருடைய பெயருக்கு என்ன ஆளுமை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அது அமைந்தது. எனவே அப்படிப்பட்ட அந்த ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பதும் அவருடைய இந்த அருங்காட்சியகம் அமைப்பது என்பதும் நாம் நம்முடைய பெருமையை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு. வெறும் காடாக இருந்த பகுதியை திருத்தி இங்கே மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதியாக மாற்றி இங்கே தலைநகரத்தை அமைத்து அவர் ஆட்சி புரிந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த பகுதியில் நாம் மனிதர்கள் வாழ்கின்ற பகுதியாக, தொன்மை மிகுந்த பகுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.